அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வாசிக்கிற மாதிரியான கவிதையா அப்படின்னு கவிதைகளான்னு எனக்கு தெரியல. ஆனால் காதலை பற்றியும் காதல் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தல்களை குறித்துமான காதல் கவிதைகள். வேனிற்கால விடாய் பொழுதொன்றில்தான் வாய்த்தது ஆறேழு பெரும் பொழுதுகளுக்கு பின் அந்த தனிமை. தகித்திருந்த தாகப்பொழுதை தயக்கம் தாழிட தத்தரிகிடமெனத் திறந்த ஆதிப்பறை அதிர்வொத்த முத்தத்தில் சர்ப்பத்தின் நாத்தீண்டல் சிலிர்ப்பு. புலம்பு அருந்து நனை தளிர்க்க மென்தோள் அணைப்பு. நாளமெங்கும் கதழும் ஞாயிறு வெம்மெம்ம ஞாயிறு வெம்மையில் மலர்ந்த சுனைப்பூவில் சூழ் கொண்டது கொன்றை நிறத்தில் மானுட மகரந்தம். மனுஷி என்ற ஒரு கவிதை. கக்குசுக்கு வக்கில்லாம காட்டுப்பக்கம் ஒதுங்குற போதும், சோத்துக்கு வழி இல்லாம சோகையில வாடுற போதும், படிக்க வக்கத்து முந்திரி காட்டிலேயே என் எம் வாழ்க்கை முடிகிற போதும் வரலையே ஐயா உமக்கு பொம்பளை மேல சாதி பாசம். ஆடு வெட்டி காடு வெட்டி யாரானாலும் ஈரோட்டு மருத்துவம் படிக்காத உமக்கெல்லாம் யாருதான் மருத்துவம் பார்க்க. மயக்கரவன் பின்னால மயங்கி ஓட மந்தையாடா பொம்பளை நாங்க. பறையன் சக்கிலி பார்ப்பான் மனசுப்படி மனம் முடிக்க நாங்க துணிஞ்சு நாளாச்சு. சாதி பக்கம் யார் நின்னாலும் நாங்க எப்பவும் நீதி பக்கம்தான். தீனத்தினம் என்றொரு கவிதை. இளவரசன் கொல்லப்பட்ட நாட் அந்த நாட்களில் எழுதின கவிதை. தீனத்தினம் நெருங்கும் இந்நாளில் அவளுள் பிரளய பதற்றம். ஏகலைவன் கட்டை விரல் அவளவன் சிரசு. உதிர வெறியோடு ஊரெங்கும் நவீன துரோணர்கள். அடிவயிற்றில் அதிர்வொண்டு நிலை கொள்ள இப்பொழுதெல்லாம் அவள் அவன் சிரசில்தான் முத்தமிடுகிறாள். அவன் இதழ் பதிக்கும் கணத்திலும் முகம் விலக்கி தலை வருடுகிறாள். சுனையின் கடைசி சொட்டு போல் உச்சி முகர்ந்து காதலை பருக எத்தனிக்கிறாள். சமிக்கையால் அவசர புணர்விற்கு அச்சாரமிடுகிறாள். கூடற்பொழுதில் மார்பில் முகம் பதித்து கண்மூட அவ்வந்திம ராப்பொழுதின் அடர் துயிலில் துர்க்கண ஒன்றால் துடித்தெழுந்தவள் தெரித்த அவன் மூளை நரம்புகளை தேடிக்கொண்டிருக்கிறாள் தண்டவாளம் எங்கும். நன்றி.